பிஸ்மில்லா. இது மீண்டும் மீண்டும் இந்த தாஜ்மஹாலை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறதுனால இதை தாஜ்மஹாலை பார்க்குறதுக்காக நான் வந்திருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மாஷா அல்லாஹ், அதனுடைய அழகு, அதனுடைய இயற்கையாக அவங்க அமைச்சிருக்க பிளானிங் எல்லாமே டாப்பாக இருக்குது. அவங்களுடைய தாயாருடைய நினைவாக கட்டியிருக்கின்ற அந்த கபிரிஸ்தான், அவங்க தாயாருக்காக அவங்களுடைய தொழிற்சாலையாக இருந்த நெல் குடோன், நெல் ஃபேக்ட்ரி, அதை அப்படியே டெமாலிஷ் பண்ணிவிட்டு அது பக்கத்துலேயே தொழுவுற பள்ளிவாசல், அதுக்கு பக்கத்துலேயே அவங்க அம்மாவுடைய கபிரிஸ்தான், அவங்க அம்மாவுக்காக ஜியாரத் செய்யணும், மக்கள் துவா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அமைச்சிருக்க அமைப்பு அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. தாஜ்மஹாலை பார்க்குறதுக்கு நம்ம அஜ்மீர் போகணும். அஜ்மீருக்கு தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஆகும். அதை அப்படியே கொண்டு வந்து அதே அமைப்பில் அதே டிசைன் அதே மாதிரி பண்ணி இன்ஜினியர் திறமையாக உண்டாக்கியிருக்காரு. நம்ம திருவாரூர் மாவட்டத்தையே ஒரு அலங்கரிக்கிற மாதிரி அதை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சி. இதை பார்க்கணும், எல்லா மக்களும் பார்க்கணும். இது திருநாளில் ஜும்மா தொழுவோன்னு ஒரு நியத்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஜும்மா ப்ரேயருக்காக வந்தாச்சு. அவங்க அஞ்சாவது வருடம், அவங்க அம்மா இறந்து அஞ்சாவது வருடம்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபாத்தியா வந்திருக்காங்க. அது திருப்பி அவங்க போர்டு போர்டு வெளியில் வச்சுருக்காங்க. அதை கூட இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் நான் போடுவேன். இங்கே இப்போ புதுசாக இப்போ புதுசாக இதை அமைச்சிருக்காங்க. இது என்ன சொல்கிறது, கிளாக் டவர்னு சொல்லலாம் இங்கிலீஷில் சொன்னாக்கா. ஒரு டைம் வச்சு ஒரு மனோரா மாதிரி வச்சு அது மேலே டைம் வச்சுருக்காங்க. ஒரு அற்புதம் தான் இதில். அவங்களுடைய தாயார் உள்ள மேலே உள்ள பாசத்தில் இவங்க அவ்வளோலாம் செய்கிறாங்க. அதை ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல வேணாம், யாரும் குறை சொல்ல வேணாம். அதில் ஒவ்வொருத்தருக்கு என்ன பிரியப்படுறாங்களோ அதை செய்வாங்க. இவங்கள்ட்ட பல கோடி பணம் இருக்கும்போது அள்ளி எல்லாத்துக்கும் ஏழைகள் கொடுத்தது போக பாக்கி உள்ளதை தான் செய்கிறாங்க. இதில் வந்து தத்துவம் சொல்லுவாங்க, எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. இந்த தத் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக எலக்ட்ரிக் ஃபெயிலியர் ஆகும் போல் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக அவங்க டிசி சிஸ்டம் கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக எல்லாமே சத்தம் இல்லாமல் ஓடக்கூடிய ஜென்ரேட்டர் வச்சு சூப்பராக அமைச்சிருக்காங்க. அது என்ன ரூமு அப்படிங்கிறது தெரியல. இந்த டிசி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டிசி பாருங்கள், இங்கே அழகாக நல்லா பெரிய லெவலில் கரண்ட்டு ஃபெயிலியர் ஆகாது, இங்கே ஓடிக்கிட்டே இருக்கும் அந்தளவுக்கு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. ஓகே, இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க் இது மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. வாட்டருடைய வாட்டர் தடாகம் அழகாக சும்மா அருமையான முறையில் அமைச்சிருக்காங்க. இந்த தண்ணியே கலரே வெள்ளை கலராக இருக்குது, என்னன்னு தெரியல. இது இந்த இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஹவுஸ் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல புல் அழகாக டிசைனுக்காக பண்ணியிருக்காங்க எல்லாமே. இந்த இடத்துல யாரும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிசிப்ளினாக சுத்தமாக வச்சுருக்கிறதுனால அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஓகே, லிக்காவ் பார் லிக்காவ். ஓகே, மாஷா அல்லா. இதை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் பார்க்குறாங்க. ஃபயாஸ் நவ்ரோஸ் பார்க்குறாப்புல, ஜியாவுத்தீன் பார்க்குறாப்புல, தமிமுல் அன்சாரி வாட்ச் பண்ணுறாப்புல. நௌசாத் அலி welcome Naushad அலி. பாருங்கள், இன்ஷால்லா பார்க்குறிய. அதனுடைய கபர்ஸ்தானுடைய இடத்த பாருங்கள். செக்யூரிட்டிகிட்ட கேட்டுக்கிட்ட பார்க்கலாமா எடுக்கலாமான்ட்டு இவங்க சொன்னாங்க, ஓகேன்னாங்க இவங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கும். இவங்களும் இருக்காங்க, தமிழ் பேசுகிறாங்க, ஆனால் நேபாளத்துலேருந்து வந்திருக்காங்க, நேபாளிலேருந்து. ஓகே, இப்போ நெட்டு டிஸ்கனெக்ட் ஆகி வர்றதுனால எடுக்க முடியல, கரெக்டாக எடுக்க முடியல. சரி ஓகே, மீண்டும் அதே தொடர்லேயே வந்துட்டுருக்கேன். அவங்க அம்மாவுடைய கபிரிஸ்தான் இதுதான் கபிரிஸ்தான். அவங்க அடங்கியிருக்காங்க, அடங்கியிருக்கக்கூடிய இடம். இதுக்கு பக்கத்துலேயே பள்ளிவாசல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது மதரசா, பிள்ளைங்க ஓதக்கூடிய மதரசா, ஹிப்ஸு குரான் ஓதக்கூடியவங்க அந்த பிள்ளைங்க ஓதுறாங்க. பின்னாடி அது சைடில் ஒழு செய்கிற இடம் இருக்குது. இது பெண்கள் தொழுவுறதுக்காக உள்ள இடம், பெண்களுக்காக தொழுவக்கூடிய இடம் இந்த இடம். பெண்கள் தொழுவுறதுக்காக உள்ள வசதியாக இருக்குது எல்லாமே. பெண்கள் வந்திருக்காங்க ஆல்ரெடி, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இது ஒரு ட்ரஸ்ட்டாகவே அமைச்சிருக்காங்க. ட்ரஸ்ட்டு லிவாவுல் ஹம்து ஷரீஃபுல் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க மகனாரால் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. நல்லா ஏற்றுக்கொள்ளணும். இது இப்போ என்னுடைய மாமா வந்தாக, மாமாவும் நானும் வந்தோம், பார்க்குறதுக்காக வந்தோம். மாமா பார்க்குறாங்க, உள்ள தொழுவ போகிறாங்க மாமா. ஆக இன்ஷால்லா த ஆ இந்த வாரம் இன்ஷால்லா. தமிமுல் அன்சாரி, ஜியாவுத்தீன், நௌஷாத் அலி, ஃபையாசுர் ஃபைசுல் நௌசாத் எல்லாம் welcome. பாருங்கள் இன்ஷால்லா, சந்தோஷம். பிள்ளைங்க எல்லாம் ஓத போகிறாங்க. நாங்களும் ஒழு செஞ்சுட்டு பள்ளிக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது பள்ளியாசலுடைய உள்தோட்டம். பள்ளியாசலுடைய உள்தோட்டம் பார்க்க முடியாது. ஓகே, முகமது ஃபைசல், ஓகே வாட்ச் பண்ணுங்கள் தம்பி, பண்ணுங்கள். சும்மா சும்மா ஜஸ்ட் ஒரு லைவ், சின்ன லைவு. ஏற்கனவே நான் தொடர்ந்து வர்றப்பெல்லாம் போடுவேன். இது இன்றைக்கி ஜும்மா தொழுவுறதுக்காக வந்திருக்கோம் அந்த இடத்துல. இது பிள்ளைங்க தங்கி ஓதக்கூடிய இடம், பிள்ளைங்களுடைய ரெசிடென்ஸு. பாக்கி பெண்கள் ஒழு செய்கிறதுக்காக உள்ள இடம் ரைட்டில் இருக்குது. இது பெண்கள் தொழுவுறதுக்காக உள்ள இடம் இந்த இடம். தம்பி நல்லா இருக்கிறதா? ஓகே, அசத்து சின்ன அஜத்து வருங்கால அசத்து அவங்க. ஓகே, எந்த ஊர் தம்பி? பரங்கிப்பேட்டை. ஆ வெரி குட், மாஷா அல்லா, நல்லா இருக்குங்க இன்ஷால்லா. பிள்ளைங்க தங்கி இருக்கக்கூடிய இடம் அந்த இடம். மாஷா பிள்ளைங்க தங்கி ஓதுறாங்க பிள்ளைங்க. இது பெண்கள் தொழுவுறதுக்காக உள்ள பெண்கள் தொழுவுற இடம். பெண்களுக்கு என்ட்ரன்ஸ் ரைட் சைடில் இருக்குது. பாக்கி ஃபுல்லாக வயல் வெளிகள் இருக்குது, ஃபுல்லாக வயல் வெளிகள் மத்தியில் இந்த இடம் லேடிஸ் ஒழு செய்கிறதுக்காக உள்ள இடம், பெண்கள் ஒழு செய்கிற இடம். ஓகே, முகமது ஃபைசல் லாஸ்ட்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்காப்புல. ஓகே இன்ஷால்லா, நன்றி, பார்த்தமைக்கு நன்றி. ஒரு சின்ன லைவ், இது சின்ன தொடர் போட்டேன். லைவ் தொழு வந்தவங்க நிற்கிறாங்க, எல்லாம் தொழு நாங்களும் ஒழு செஞ்சுட்டு போக வேண்டியதான் உள்ள பள்ளியாசலுக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. இப்போ பன்னெண்டரை தான் ஆகுது, ஒரு மணிக்கு தொழுவேன். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. ஓகே, ஜிசாக்கல்லா, சந்தோஷம்.